வணக்கங்க. பஸ் ஸ்டாப் ஒட்டிய சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோங்க. பாருங்கள், என்எம் பேக்கரி, என்எம் பேக்கரி ஒட்டி தார் ரோடு போகுது பாருங்கள். அதில் போனால் 4 சைட்டு தள்ளி நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பல்லடத்துலேருந்து சோமனூர் போகிற மெயின் ரோட்டில் பஸ் ஸ்டாப்பில் என்எம் பேக்கரி பக்கத்தில், அதாவது நடுவேலம்பாளையத்தில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இதுதாங்க சைட்டு. சைட்டோட சிறப்பம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, DTCP அப்ரூவ்டுங்க. ரெண்டு பக்கம் தார் ரோடு, வடக்கு மேற்கு பார்த்த சைட்டுங்க. ரெண்டு பக்கம் தார் ரோடு, நல்ல செம்மண் பூமிங்க. சுற்றிலுமே குடியிருப்பு பகுதிகள் இருக்கக்கூடிய ஏரியாங்க. சைட்டை நீட்டாக சுத்தப்படுத்தி 8 அடியில் கல்லுக்கால் போட்டு டைமண்டு வலை போட்டு சைட்டை பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. பக்கத்தில் கார்பரேட் கம்பெனி ஒன்று சைட் போட்டிருக்காங்க. அங்கே ஒரு சென்ட்டு 4,50,000 ரூபா போயிட்டுருக்குது. அது கூட கம்பேர் பண்ணும்போது மிக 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 குறைஞ்ச விலைங்க. இந்த சைட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான இடங்க. ஏன்னா எகைன் மறுபடியும் சொல்கிறேன், பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இருக்குது, DTCP இருக்குது, இரண்டு பக்கம் தார் ரோடு, செம்மண் பூமி. பல்லடம் 5 கிலோமீட்டர், அருணோதயா மால் 1.5 கிலோமீட்டர், கோயம்புத்தூர் பைபாஸ் 4 கிலோமீட்டர், சுற்றிலும் குடியிருப்பு பகுதிகள். அதனால் இந்த சைட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கு ஒரு சென்ட்டின் விலை 3,10,000 ரூபா சொல்கிறாங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. Samy Realestate, Palladam. Subscribe பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.